அவர்கள் தொடர்ந்து போராடி போராடினால் இந்த ஐந்து ஆண்டுகளாக தண்ணியை பெறுகின்ற ஒரு நிலைமை வந்திருக்கிறது வந்திருக்கிறது.
சொல்லுங்க, நிறைய பேர் பேசணும்.
அந்த நிலையெல்லாம் அம்மா வாங்கி கொடுத்திருக்கிற அந்த உத்தரவை முல்லை பெரியார் அணையை தாங்கள் ஆட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபது வந்ததற்கு பிறகு அதை முழுமையாக அமல்படுத்தி இந்த தென் மாவட்ட மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு அடுத்து இன்றைக்கு உணவு துறையிலே அமைச்சராக இருந்த அந்த மரியாதைக்குரிய காமராஜன் அவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த உணவுத்துறை என்ன செய்திருக்கிறார் என்றால், இன்றைக்கு கார்பரேட் நிறுவனம் என்சிஎப் என்ற ஒரு நிறுவனத்திற்கு நெல் கொள்முதலெல்லாம் பிரைவேட் நிறுவனத்திற்காக ஒப்படைத்திருக்கிறார்
ஐயா, இப்ப உள்ள கோரிக்கையை சொல்லுங்க. நம்ம எல்லாரும் பொதுவானவங்க, எந்த கட்சி சார்பும் பேச வேண்டியது இல்ல.
ஒப்படைத்திருக்கிறார்.
நீங்க கூட கோரிக்கையை சொல்லுங்க, பழைய கதையெல்லாம் விட்டுருங்க. எவ்வளவு பேர் வந்திருக்கோம் பாருங்க. நீங்க மட்டும் எல்லா கதையும் பேசி என்ன மற்றவங்க எப்படி பேசுறது?
சரி ராமன், நீங்க எல்லாமே எழுதி கொடுத்துடலாம்.
இப்ப இந்த நெல் கொள்முதலை எப்பயும் அரசு,
அஹ் கொ- இல்ல நீங்க எல்லாமே மனுவா கொடுத்துடலாம்.
பொறுத்தவரை எல்லாரும் பொதுவானவங்க.
ஆமா, எப்பயும் அரசு எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கோ அதை நடைமுறை கொண்டு வர்ற மாதிரி
நீங்க பொதுவான விஷயமா பேசுங்க. கட்சி
உட்காருங்க உட்காருங்க
பண்ணுங்க.
சார்பா மட்டும் பேசணும்.
இப்ப பதினைந்து மாவட்டங்கள்ல நெல் கொள்முதலை பணமே கொடுக்காம இருக்காங்க.
உட்காருங்க ராமன். இல்ல, நீங்க கோரிக்கை கொடுத்துருங்க,
அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றத மரியாதைக்குரிய நம்மளுடைய எடப்பாடி அவர்களை கேட்டுக்கிறோம்.
எழுதி எழுதி கொடுத்துடலாம். அதை கேட்கறதுக்கு தான் வந்திருக்கீங்க. ஆ ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நாங்க மெம்பரண்டமா கொடுக்கிறோம். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் அழைக்கிற போது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சருடைய கவனத்துக்கு மட்டும் என்று சொல்லலாம். ஏன்னா ஒரு ரெண்டு பேரும் எங்களை பிரைஸ் பண்றது அதெல்லாம் இல்லை. அதே போல நீங்கள் தனிப்பட்ட முறையில யாரும் கருத்து சொல்ல வேண்டாம். நாங்கள் அதை கவனமாக, ஏன்னா இது வந்து நான் பொலிட்டிக்கல் இதுதான் அப்படின்றதுல தெளிவாக எங்க முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் வழிகாட்டு கொடுத்திருக்கிறார்கள். அடுத்தபடியாக.